வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பிரணாபுரி இறைவனுக்கு அரோகரா. குருநாதர் அருணாபெருமான் திருடலையே சரம் சரம் ஸ்ரீ புருடமங்கை அமர் பெருமாளுக்கு அரோகரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவேமந்த திருப்புண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி நிறுத்தத்து வரிசைப்படி பாடல் தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஆடல் மதன் அம்பின் என துவங்கும் ஸ்ரீ புருஷமங்கை தலத்து திருப்புகழுக்கான பாராயணம் பொருளுக்கும் பழனியாண்டம் திருவடிக்கு சமர்ப்பணம் செய்வோம். முருகாஜனம். இந்த பாடல் முருகா மெய்ப்பொருளை உணர்த்தி அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். பரம்பொருளை உணர பாடப்பெற்ற பாடல். இந்த தலம் நாங்குநேரின்னு அழைக்கப்படுகிறது. திருநெல்வேலியிலிருந்து தெற்க பத்தொன்பது மைல் தொலைவில் இருக்கு. வானமாமலை, தோதாத்ரி அப்படின்லாம் இந்த தலத்துக்கு பல பெயர்கள் உண்டு. ஸ்ரீ வரமங்கை என்பது இந்த தலத்தில் எழுந்துள்ள நாச்சியாருடைய திருநாமத்தால் வந்த பெயர். இந்த பாடல் போல தானதன தந்த தந்தன தானதன தந்த தந்தன தானதன தந்த தந்தன தனதான என்ற சந்தக்குறிப்பை உள்ளடக்கிய பாடல். ஆடல் மதன் அம்பின் மங்கையர் ஆலவிழியின் பிறங்கு ஒளி ஆரம் அது அலம்பு கொங்கையின் மயலாகி ஆதிகுரு ஆதி குருவின் பதங்களை நீதியுடன் அன்பு பணியாமல் மனம் நைந்து நொந்து உடல் அழியாது வேடரென நின்ற ஐம்புலன் நாலு கரணங்களின் தொழில் வேறுபட நின்று உணர்ந்து அருள் பெறுமாறு என் வேடைகெட வந்து சிந்தனை மாயை அறவென்று துன்றிய வேத முடிவின் பரம்பொருள் அருள்வாயே. தாடகை உரம் கடிந்து ஒளிர் மாமுனி மகம் சிறந்து ஒரு தாழ்வு அற நடந்து திண் சிலை முறியா ஒன் ஜானகி தனம் கலந்த பின் ஊரில் மகுடம் கடந்து ஒரு தாயர் வச்சனம் சிறந்தவர் மருகோனே. சேடன் முடியும் கலங்கிட வாடை முழுதும் பறந்தெழ தேவர்கள் மகிழ்ந்து பொங்கிட நடமாடும் சீர்மயில மஞ்சு துஞ்சிய சோலை வளர் செம்பன் உந்திய ஸ்ரீ புருடமங்கை தங்கிய பெருமாளே. தான் பாட்டு. ஆடல் மதன் அம்பின் மங்கையர் ஆலவிழியின் பிறங்கு ஒளி ஆரம் அது அலம்பு கொங்கையின் மயலாகி ஆதிகுருவின் பதங்களை நீதியுடன் அன்புடன் பணியாமல் மனம் நைந்து நொந்து உடல் அழியாதே. முதல் ரெண்டு அடியில அதை பார்த்துக்கோ. என்ன சொல்றாரு? போர்க்கு எழுந்த மன்மதனுடைய மலர் பானங்களாலும் மாதர்களின் விஷம் போன்ற கண்களாலும் அல்லது மங்கையர்கள் அதாவது மாதர்களுடைய ஆடல் மதன் அம்பின் போர்க்கெழுந்த மன்மதனுடைய அம்பு போன்றதும் விஷம் கொண்டதுமான கண்களாலும் விளக்கம் கொண்டு பிரகாசிப்பதும் ஆரம் அது அலம்பு முத்துமாலை அலம்பு அசைவதுமான கொங்கையாலும் நான் மோகம் கொண்டவனாகி ஆதிகுரு ஆதியாகிய சிவபெருமானுக்கும் குருவாகிய உன்னுடைய திருவடிகளை அல்லது முழு முதல் குருவாம் சிவனுடைய அல்லது குலமுதல் குருவின் திருவடியை உண்மையுடனும் அன்புடனும் ஒழுக்க நெறியில் மெய்யன்புடனும் பணிந்து வழிபடாமல் மனம் சோர்வடைந்து வருந்தி என் உடல் அழிவு பெற்று விடாமல் வேடரென நின்ற ஐம்புலன் நாலு கரணங்களின் தொழில் வேறுபட நின்று உணர்ந்து அருள் பெறுமாறு என் வேடைகட வந்து சிந்தனை மாயையறவென்று துன்றிய வேத முடிவின் பரம்பொருள் அருள்வாயே. என்ன ஒரு இணக்கமான வேண்டுகோள் வைக்கிறார். எப்படி? என் உடல் அழிவுற்று விடாமல் வேடர்கள் போல நிற்கும் சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் எனப்படும் ஐவகை உணர்ச்சிகளின் செய்கைகளும் மனம் புத்தி அகங்காரம் சித்தம் எனப்படும் நான்கு கரணங்களின் செய்கைகளும் வேறுபட நின்று என்னை தாக்குறாத வகையில் நான் வேறுபட்டு நின்று உன்னை உணர்ந்து உன்னுடைய திருவருளை பெறுமாறு என்னுடைய வேடை கெட வந்த ஆசைகள் எல்லாம் அற்று போகும்படி, அதாவது ஆசைகள் எல்லாம் அற்று போகும்படி வந்து சிந்தனை, நீ என் எண்ணத்தை வந்து கலந்து எனக்குள்ள மாயை அற மாயாசக்திகள் ஒடுங்கும்படி மயக்கறிவு நீங்க என்று எப்போது பொருந்தி உள்ள வேதங்களின் முடிவில் விளங்கும் பரம்பொருளை அருளுவாய், உபதேசிப்பாய். அல்லது ஆசைகளெல்லாம் அழியும்படி வந்து என்னுடைய எண்ணங்களில் உள்ள மாயை, வஞ்சனை, பொய் இவைகளெல்லாம் அழியும்படி வென்று ஜெயித்து பொருந்திய வேதமுடியில் உள்ள பரம்பொருளை உதவி அருள்வாயாகன்னு கேட்டுக்கிறார். முதல் பகுதி. இரண்டாவது பகுதி, தாடகை உரம் கடிந்து ஒளிர் மாமுனி மகம் சிறந்து ஒரு தாழ்வு அற நடந்து திண் சிலை முறியா ஒன் ஜானகி தனம் கலந்த பின் ஊரில் மகுடம் கடந்து ஒரு தாயர் வச்சனம் சிறந்தவன் மருகோனை. சேடன் முடியும் கலங்கிட வாடை முழுதும் பறந்தெழ தேவர்கள் மகிழ்ந்து பொங்கிட நடமாடும் சீர்மயில மஞ்சு துஞ்சிய சோலைவளர் செம்பன் உந்திய ஸ்ரீ புருடமங்கை தங்கிய பெருமாள். பின்பதில் முதல் ரெண்டு அடி அவங்க மாமாவுக்கு என்ன சொல்றாரு? தாடகை என்னும் அரக்கியின் உரம் வலியை கடிந்து அழித்து விளங்கி நின்ற பெருமை கொண்ட முனி விஸ்வாமித்திர முனிவரின் யாகத்தை சிறப்புற்று விளங்க வைத்து ஒருவித தாழ்வும் குறைவும் இல்லாத வகையில் நடந்து மிதிலையில் ஜனகராஜன் முன்னிலையில் வலிய வலிமையான வில்லை முறித்து ஒன் இயற்கை அழகு பெற்ற ஜானகி ஜனக மகாராஜன் மகளாம் சீதையின் கொங்கையை அணைந்த பின்னர் திருமணத்துக்கு பின்பு ஊரில் அயோத்தியில் ராஜமகுடத்தை பட்டாபிஷேகத்தை துறந்து ஒப்பற்ற தாய் கைகேயின் சொல்படி நடந்த சிறப்பை கொண்டவரான ஸ்ரீ ராமபிரானின் என்ற திருமாலின் மருகனே. அடுத்தடி ஆதிசேஷனுடைய முடிகள் கலக்கம் கொள்ள வாடை காற்று எங்கும் பரவி வீச தேவர்களுக்கு களிப்பு மேல் கிளந்து எழ நடனத்தை செய்யும் அழகிய பெருமை வாய்ந்த மயில்வாகன பெருமாளே, மேகங்கள் படிந்துள்ள சோலைகள் விளங்குவதும் செவ்விய பொன் செல்வம் பொலிவு பெருகி நிற்பதுமான ஸ்ரீ புருடமங்கை என்னும் திருத்தலத்தில் வீற்றிருந்து அருள்பாலிக்கும் பெருமாளே, அல்லது சோலைவளர் பெருமாளே, சோலைமலையில் பழமுதிர் சோலை வீற்றிருந்து அருள்பாலிக்கும் பெருமாளே, செம்பொன் நிறம் உந்திய விளங்கும் பெருமாளே, ஸ்ரீ புருடமங்கை தங்கிய பெருமாளே, பரம்பொருள் அருள்வாயே. ஆகா, இப்ப இந்த பாட்டுல ஆதி ஆதிப்பிரான் ஆதியாய அடிகள் அப்படின்னு சிவனை சொல்றார் சம்பந்தர் சுவாமி. இது ரெண்டு பேரையும் குறிக்கணும் பார்த்துட்டோம். அப்புறம் இந்த ஐம்புல வேடர்கள், ஐம்புல வேடரின் அயர்ந்தனை சிவஞான போதத்தை எட்டாவது சூத்திரம். உடலம் வேறு யான் வேறு கரணம் வேறு வேறாக உதறியும்பார் திருப்பூர்ல. அதுதான் இந்த பாட்டுல வேறுபட நின்று உணர்ந்தருள் பெறுமாறு எண்ணுங்கிறார். அடுத்தது இந்த பாடல பின்பகுதியில தாடகை உரம் கடிந்து, தாடகை கடிந்த வரலாறு, யாகத்தை புரந்த வரலாறு, வில்லை முறித்த வரலாறு, சீதையை மணந்த வரலாறு, இது அவளையும் கொண்டு வர்றாரு. இதை பூரா பல இடத்துல படிச்சிருக்கோம். அடுத்தது ஊரில் மகுடம் கடந்து ஒரு தாயர் வச்சனம், தாயல் சொல்படி மகுடம் திறந்தது. பார பரதனே ஆளணும், நீ பதினான்கு வருஷம் காட்டுல காலம் கழிக்கணும், இது அரசன் சொன்னது அப்படின்னு கைகேயை ஸ்ரீராமருக்கு உரைத்த பொழுது அந்த வாசகத்தை கேட்ட ஸ்ரீராமருடைய திருமுகம் அப்பொழுது அலர்ந்த செந்தாமரை நீ வென்றதம்மா அப்படிங்கிறார் கம்பர். கையை சூழ்ச்சி படத்துல தாயே அரசன் பணியே இல்லாது உன் பணியாயிருந்தாலும் நான் மறுப்பேனோ அப்படின்னார் ஸ்ரீராமர். மன்னவன் பணியென்றாயினும் பணி மறுப்பேனோ, என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியனேன் பெற்றதன்றோ, எண்ணினி உறுதி அப்பால் இப்பணி தலைமேல் கொண்டேன் மின்னொளிர் காணமின்றே போகின்றேன் விடையும் கொண்டேன் நான் கம்ப ராமன். கம்பராமாயணத்துல கையில் சூழ்ச்சி படத்தை சொல்றார். அடுத்தது சேடன் முடி முடியும் கலங்கிட, மயில் நடனமாட சேடன் முடி கலங்குவது, சேடன் முடி திண்டாட ஆடல் புரி வெஞ்சூரன் மயில் வெஞ்சு ஆடல் புரி மயில் பார் மயில் விருத்தது ரெண்டாவது பாட்டில். அடுத்தது வாடை முழுதும் பறந்திட, மயில் வேகத்தால் காற்று பறந்து ஏற்கனவே படிச்சிருக்கோம். வாசி விசை கொண்டிட வாகன பீலியின் கொத்து அசைவிடு கால்பட்டு அசைந்தது மேரும்பார் பதினோராவது கந்தரலங்காரத்துல. அடுத்தது சோலை வளர்ங்குதல். இந்த இடத்துல சோலை வளர்ங்கிறது சோலை சோலைமலை குறிக்குது. அடுத்தது செம்பொன் உந்திய முருகவேள் செம்பொன் நிறத்தவர், செம்பொன் நிறத்த பெருமாள். அதனாலதான் அந்த அற்புதமான வார்த்தையோடு முடிக்கிறார். செம்பொன் உந்திய ஸ்ரீ புருடமங்கை தங்கிய பெருமாளேன்னு முடிக்கிறார். அற்புதம் அற்புதம். பரம்பொருள் அருள்வாய அருள்வாயன்னு வேண்டிக் கொள்கிற மிக அற்புதமான பாடல். முதல்ல ஆடல் மதன் அம்பின் மங்கையர் ஆலவிழியின் அன்பு. ஆடல்னா போர் துன்பம், ஆலவிழினா நச்சுத்தன்மை பொருந்திய கண்கள். நஞ்சு உண்டவரை கொல்லும், சிறு சிறிதாக கொல்லும். விலைமாதர் கண்கள் பார்வை அளவில் கண்டவரை உடனே கொல்லும். பிறங்கு ஒளி ஆரம் அது அலம்பு கொங்கையில் மயிலாய். ஆரம்னா முத்து, முத்துக்களால் ஆன மாலையை தன்னுடைய மார்பில் விலைமாதர் அணிந்து கொள்வாங்க. அலம்புதல்னா அலைதல், ததும்புதல். ஆதி குருவின் பதங்கள், ஆதியும் அந்தமில்லா அருட்பெரும் ஜோதியாய் சிவபரம்பொருளுக்கு ஆதிப்பிரான்னு ஒரு திருநாமம் உண்டு. நீதியுடன் அன்புடன் பணியாமல். நீதினா உண்மை, முறைமை, ஒழுக்க நெறி. இறைவனை உரிய ஒழுக்க நெறியில் நின்று உள்ளத்தில் உண்மை அன்பு வைத்து வழிபடும். மனம் நைந்து நொந்து உடல் அழியாது. இறைவனை வணங்காதவருடைய மனமானது வருந்துபடியாக முடியும். மனம் நைந்தா உடலும் நைந்து போகும். பந்தமர நின்னை என்னா பாவிகள் தம் நெஞ்சம் பகீர் என நடுங்கு நெஞ்சம் பர் வள்ளல் வள்ளல் பெருமான். இறைவனை வணங்குகின்ற நெஞ்சம் எப்போதும் ஆனந்த வெள்ளத்தில் தெளித்தல். துய்ய நின்பதம் என்னும் மேலோர்கள் நெஞ்சம் மெய்ச்சுக ரூபமான நெஞ்சம் பர் வள்ளல் பெருமான். வேடர் என்ற ஐம்புலன் உயிர்கள் இன்பப் பொருளை துன்பப் பொருள் என்றும் துன்பப் பொருளை இன்பப் பொருள் என்றும் மாறி உய்ப்பதற்கு காரணம் ஆணவ மலம். உயிரறிவை வேறுபடுத்தி பொருளின் இயல்பை உள்ளவாறு உணர ஒட்டாது தவறாக உணர்ச்சிகள் தான். மக்கள் ஞானத்தை பற்றி சிறிதும் எண்ணாதிருப்பது காரணம் அந்த ஞானத்தின் மேல் அவர்களுக்கு வேட்கை உண்டாகாதான். நீர் வேட்கை இல்லாதவர் நீரை நாட மாட்டார், பசி எடுக்காதவர் உணவை சாப்பிட உணவை நாட மாட்டார். அதுபோல ஞானத்தில் வேட்கை இல்லாதவர் அதனை பற்றி எண்ண மாட்டார், அதனை அடைவதற்கு முயல மாட்டார். அப்ப ஞானத்துல ஏன் வேட்கை உண்டாகல? உயிரறிவை அஞ்ஞான அஞ்ஞானத்துள் படுத்துவதாகிய ஆணவ மலம் தான் அதற்கு காரணம். ஆணவ மலம் மேலான ஞானத்தில் நாட்டம் செல்லாதபடி தடுக்கும், கீழான உலகப் பொருளையே நாடி நிற்கும்படி செய்யும். இப்படி ஆணவ மலம் அறியாமை செய்வதோடு அந்த அறியாமையை அறிவு போல காட்டும். அதாவது தன்னை உடையவர் உயர்ந்த நூலை ஓதி உணர்ந்தவராக இருந்தாலும் அவற்றின் பொருளை பிறருக்கு எடுத்துச் சொல்லி பெருமையடையும் நிலையை பெற்றிருந்தாலும் அந்த வழியிலே நில்லாது அவரை தவறி நடக்கும்படி செய்யும். தான் மேற்கொண்ட ஒழுக்கம் தீயதாயினும் அதனை சரியானது என்று என்ன செய்யும். அதாவது பொருள் இயல்பை தவறாக உணர்தல் அஞ்ஞானம். உயிர் அஞ்ஞானத்தில் கட்டுண்டு நிற்கிற வரையில அது உறவல்லாத அச்ச அசத்தோடு உறவாடி துன்புறும். தான் பெறத்தக்க பேரின்பம் எங்கும் பொங்கி ததும்பி பூரணமாய் நிற்றலை அறியாதிருக்கும். இந்த உடம்பாகி அந்த வீட்டில் ஐம்புல வேடர் வாழ்றாங்க. அவர்கள் செய்யும் அநியாயம் சொல்ல முடியாது. புலன்களை வேடர் என்பது தொன்று தொட்டு வந்த ஆன்றோர் வழக்கு. குருதி புலால் என்பதோல் நரம்புகள் கிருமிகள் மால் அம் பிசீதம் மண்டிய குடர் நினம் ரோமங்கள் மூளை என்பன பொதிகாய குடில் இடை ஓர் ஐந்து வேடர் ஐம்புல அடவியில் ஓடும் துரா துராசை வஞ்சகர் கொடியவர் மா பஞ்சபாதகம் செய்ய அதனாலே சுருதி புராணங்கள் ஆகமம் பகர் சரியை கிரியா அண்டர் பூசை வந்தனை துதியோடு நாடும் தியானம் ஒன்றையும் முயலாதேம்பர் திருவானைக்கா திருப்புள்ள. ஐம்புல வேடன் அயர்ந்தனை வளர்ந்து என தம்முதல் குருவுமாய் தவத்தில் உணர்த்த விட்டு அந்நியம் இன்மையின் அரண்கடல் சிலம்பின்பர் சிவஞான போதம். அப்ப ஆன்மா ஐம்பொறி முதலிய கருவிகளை சார்ந்து அவற்றையே தானாகவும் அவற்றால் உண்டாகும் சித்தறிவாகிய புலனறிவையே தன்னுடைய அறிவாகவும் கொண்டு தன்னுடைய உண்மை இயல்பை மறந்து வாழும் நிலை. அரசகுமார ஒருத்தன் சிறு வயதிலே காணாமல் போய் காட்டில் வேடர் கூட்டத்தில் அகப்பட்டு அவர்களோடு கூடி வளர்ந்து தன்னை வேடர்மானாவே கருதி தான் அரசன் மகன் என்பதை மறந்து வாழ்வதை போன்று. அதெல்லாம் புரிஞ்சுங்க. இப்ப இந்த ஐம்புல வேடருடைய அலைச்சலால் தான் நம்ம இவ்வளவு துன்பத்துக்கு ஆளாகிறோம் அதை சொல்றார். அடுத்தது நாலு கரணங்களின் தொழில் வேறுபட நின்று உணர்ந்து அருள் பெறுமார். கருவி கரணங்களை தனக்கு வேறான ஜடப்பொருள் என்பதை ஆன்மா உணரணும். நாம் அல்ல இந்திரியம், நம் வழியின் அல்ல வழி நாம் அல்ல, நாமும் அரணுடமே. ஆம் என்னில் எத்தணுவில் நின்றும் இறைவனியார்க்கு இல்லை வினை முற்சை வினையும் தருவான் முன்னு சிவஞான போத வெண்பாவ நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். இதை பல திருக்குறள் சொல்றாரு. குடம்பை, அதாவது திருக்குறள் சொல்றார் வள்ளுவர், குடம்பை தனித்து ஒழிய புல்பரந்தற்றே உடம்போடு உயிரிட நட்புகிறார். நம்ம குருநாதர் சொல்றார், அடைபடாதுங்கிற திருக்குறள் சொல்றாரு. அனித்தமான ஊன்னாடும் இருப்பதாகவே நாசி அடைத்து வாயு ஓடாத வகை சாதித்து அவத்திலே குவால் மூலி புசித்து வாடும் ஆயாச அசட்டு யோகி ஆகாமல் மலமாயை ஜனித்த காரிய உபாதி உடித்து ஞான ஆச்சார சிரத்தையாகி யான் வேறு என் உடல் வேறு ஜெகத்தியாவும் வேறு ஆக நிகழ்ச்சியாக மனோதீத சிவஸ்வரூபமா யோகி என ஆழ்வாயின்னு ஒரு திருக்குறள் சொல்றார். அடைபடாத திருக்குறள் சொல்றார். உடலம் வேறு யான் வேறு கரணம் வேறு வேறாக உதறி வாசகாதீத அடிவூடே உருகி அரிய ஆச்சார பரமயோகி ஆமார் உன் உபய பாத ராசீகம் அருள்வாய்ங்கிறார்.
என் வேடை கெட வந்து எடன வேட்கை துன்றிய வேத முடிவின் பரம்பொருள் அருள்வாய். துன்றுதல்னா நெருங்குதல், பொருந்துதல். சிறந்த வேதங்களின் முடிவாக பொருந்தியுள்ள உண்மையை தனக்கு உபதேசித்து அருள் புரியுமாறு வேண்டார். தாடகை உரம் கடிந்து ஒளிர் மாமுனி மகம் சிறந்து ஒரு தாழ்வார் நடந்து திண் சிலை முறியா ஒன் ஜானகி தனம் கலந்தது. ஏற்கனவே படிச்சிட்டோம். இந்த பல திருப்புகழ் குருநாதர் சொல்றார். கல்லிலே பொன் தாழ்படவே அது நல்ல ரூபத்தை வர கானிடை கவ்வை தீரப்போகும் ராகவன் மருகோனேம்பார் கொள்ளையாசை திருப்புகழ. வெடுத்த தாடகை சினத்தை ஓர் கணை விடுத்து யாகமும் நடத்தியே ஒரு மிகுத்த வார்சிலை முறித்த மாயவன் மருகோனேம்பார் தொடுத்த வாழ் திருப்புகழ. மிதில் நகரில் ஜனக பேரரசர் வசமிருந்த சிவவில்லினை முழுக்கென முறித்து விழச் செய்து அவருடைய திருமகளாகிய சீதாதேவி ராமபிரான் திருமணம் புரிந்தார். சிலை முழுக்கென முறிபட மிதிலையில் ஜனக மண் அருள் திருவினை புனர் அரிதிரு மருகோனே திரள் பருக்கைகள் கமுகுகள் சொறி ம மது கதலிகள் வளர் திருடைக்கிடுமறிவு பெருமாளேம்பார் திருப்புகழ. ம் ராமுடைய திருவடியில தூள் கல்லான அகலியை அமுதத்தோடு பாலாழி பிறந்த போது இருந்த கன்னி அகலியா செஞ்சது. இதுவும் படிச்சிருக்கோம். ஞாலமாதோடு புக்காவனத்தில் வாழும் வாலி படக்கனை தொட்டவன் நாடி ராவனை செகுவித்தவன் மருகோன் என்பார். அடுத்தது ஊரில் மகுடம் கடந்து ஒரு தாயர் வச்சனம் சிறந்தவன் மருகோன். இதுவும் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். ஸ்ரீ புருடமங்கை தங்கிய பெருமாள். நாங்குநேரின்னு வழங்கப்படுகிற ஸ்ரீ புருடமங்கை என்ற திருத்தலம் திருநெல்வேலியிலிருந்து நாகர்கோவில் செல்லும் வழியில் இருபத்தி நாலு மைல் தொலைவில் இருக்குது. அந்த தலத்துறை பெருமாட்டத்தை வேண்டுகிறார். முருகா மெய்ப்பொருளை உணர்த்தி அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவிடும் ஸ்ரீ புருடமங்கை அமர் பெருமாளின் திருவிடும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமோ வெற்றிவேல் முருகனுக்கு குரு அருணா பெருமான் திருடலே சரம் சரசரம் பிரணாபுரி இறைவன் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகா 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 முருகா.